வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்று எல்லோரும் எண்ணியிருந்த தருணத்தில் வீரனும் தீரனுமான யுதிஷ்டிரன் திடீரென்று தன் கவசத்தை கழற்றிவிட்டு எல்லா ஆயுதங்களையும் தேரில் வைத்துவிட்டு கீழே இறங்கி கை குவித்து கொண்டு பாதசாரியாக கௌரவ சேனாதிபதி இடம் நோக்கி சென்றான் அவ்வாறு ஒன்றும் சொல்லாமல் யுதிஷ்டன் சென்றதை பார்த்த எல்லோருக்கும் திகைப்பு தனஞ்சயன் விரைவாக தேரிலிருந்து கீழே குதித்து யுதிஷ்டனை பின்தொடர்ந்து வேகமாக சென்றான் அவன் கூட மற்ற சகோதரர்களும் கிருஷ்ணனும் சென்றார்கள் யுதிஷ்டன் ஒருவேளை தன் இயற்கை தருமத்தை அனுசரித்து கருணையால் தூண்டப்பட்டு திடீரென்று யுத்தம் வேண்டாம் என்று தீர்மானித்து விட்டானோ என்று சந்தேகமும் கவலையும் பட்டார்கள் ராஜாவே என்னை விட்டுவிட்டு ஒன்றும் பேசாமல் நிராயுத பாணியாக பகைவர்களை நோக்கி செல்வது என்ன காரணம் சத்ருக்கள் கவசம் பூண்டு ஆயுதங்களை எடுத்து நிற்க கவசத்தையும் ஆயுதங்களையும் வைத்துவிட்டு நீர் யுத்த ஆரம்ப சமயத்தில் தனியாக எங்கே போகிறீர் என்று அர்ஜுனன் கேட்டான் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்து சென்று கொண்டிருந்த யுதிஷ்டிரன் ஒன்றும் பேசாமல் நடந்தான் அச்சமயம் வாசுதேவன் இவருடைய கருத்து எனக்கு விளங்கிற்று யுத்தம் தோங்குவதற்கு முன் பெரியோர்களிடம் அனுமதி பெற செல்கிறார் பெரியோர்களிடம் அனுமதி பெறாமல் யுத்தம் செய்தால் அது நிந்தனைக்கு இடமாகும் பீஷ்ம துரோணரிடம் அனுமதி கேட்கவே தர்மபுத்திரன் நிராயுத செல்கிறார் இது தர்மத்திற்கு இசைந்ததும் வெற்றி உண்டாக தகுந்ததுமான முறை என்றான் துரியோதனனுடைய சேனையில் இருந்தவர்கள் யுதிஷ்டனை கைகூப்பிக்கொண்டு கொண்டு பீஷ்மரிடம் வருவதைக் கண்டு அதுபார் நம்முடைய சேனையைக் கண்டு பயந்து போய் சமாதானம் பெற யுதிஷ்டிரன் வணங்கி வருகிறான் இந்த கோழை மனிதன் சத்ரிய ஜாதிக்கு அவமானம் தருவதற்காக பிறந்தவன் என்று ஒருவரோடு ஒருவர் சந்தோஷமாக பேசிக்கொண்டு தர்மபுத்திரனை நிந்தித்தார்கள் பகைவர் படையுள்ள ஆயுதபாணிகளாக நின்ற வீரர்களுக்கிடையில் யுதிஷ்டிரன் நுழைந்த பீஷ்மர் இருந்த இடம் சென்று அவருடைய இரண்டு பாதங்களையும் இரண்டு கைகளால் தொட்டு வணங்கி எவராலும் ஜெயிக்க முடியாத வீரரே உம்முடன் போர் புரிய துணிந்த எங்களுக்கு யுத்தம் துவங்க அனுமதி தர வேண்டுகிறேன் எங்களை ஆசிர்வதிக்கவும் கோருகிறேன் என்றான் பிதாமகரான பீஷ்மர் குழந்தாய் பரத குலத்தில் பிறந்த நீ குலத்தினுடைய தர்மத்தின்படி நடந்து கொள்ளுகிறாய் நான் மகிழ்ச்சி அடைந்தேன் யுத்தம் செய் ஜெயம் பெறுவாய் எனக்கு சுதந்திரமில்லை பராதீனமாக இருக்கிறேன் நான் கௌரவர்கள் பக்கம் யுத்தம் புரிய கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன் ஆனாலும் உனக்கு தோல்வி இல்லை என்றார் இவ்வாறு அனுமதியும் ஆசியும் பெற்ற யுதிஷ்டிரன் ஆச்சாரியரான துரோணரிடம் சென்று அவரையும் வலம் செய்து பணிந்தான் துரோணரும் தர்மபுத்திரனை ஆசிர்வதித்தார் பொருளானது எவனுக்கும் அடிமைப்படாது மனிதனோ பொருளுக்கு அடிமைப்பட்டவன் ஆகிறான் நான் கௌரவர்களுக்கு கட்டுப்பட்டு போனேன் அவர்கள் பக்கம் யுத்தம் செய்வேன் ஆயினும் உனக்கு ஜெயம் நிச்சயம் என்றார் இவ்வாறே கிருபரிடமும் மாமன் சல்லியனிடமும் போய் தர்மபுத்திரன் ஆசி பெற்று திரும்பினான் போர் துவங்கிற்று முதலில் வீரர்களுக்குள் துவந்த யுத்தங்கள் நடந்தன அதாவது சமமான ஆயுதங்களுடன் ஒருவரை ஒருவர் தேடி எடுத்து சண்டை செய்தார்கள் பார்த்தனை பீஷ்மர் எதிர்த்தார் சாத்தியகி கிருதவர்மாவை எதிர்த்தான் அபிமன்யு பிரிகத்பலனை எதிர்த்தான் துரியோதனன் பீமனை எதிர்த்தான் யுதிஷ்டிரன் சல்லியனை எதிர்த்தான் திருஷ்டத்யும்னன் துரோணரை எதிர்த்து இருவருக்கும் பெரும் யுத்தம் நடந்தது இவ்வாறு அநேக வீரர்கள் யுத்தம் தர்மப்படி துவந்த யுத்தம் நடத்தினார்கள் இவ்வாறு சம வீரர்களுக்குள் நடந்த ஆயிரக்கணக்கான துவந்த யுத்தங்களை தவிர சங்குல யுத்தமும் நடைபெற்றது யார் யாருடன் என்பதில்லாமல் ஒரே குழப்பமாக போர் நடப்பதற்கு சங்குல யுத்தம் என்று பெயர் மிகவும் கோரமாக நடந்த அந்த சங்குல யுத்தங்களில் இருதரப்பிலும் எண்ணற்ற பெயர்கள் பைத்தியம் பிடித்தவர்களைப் போல போர் புரிந்து இறந்தார்கள் இரத்தம் சதையுமாக மண்ணும் கலந்த சேற்றில் படையாட்களும் சாரதிகளும் யானைகளும் குதிரைகளும் கொன்று வீழ்த்தப்பட்டு தேர்களை செலுத்த இட நெருக்கடி உண்டாயிற்று தற்கால யுத்தங்களில் துவந்த யுத்தம் என்பது இல்லை எல்லாம் சங்குலமாகவே நடைபெறுகிறது பீஷ்மர் தலைமையில் கௌரவ வீரர்கள் பத்து நாட்கள் யுத்தம் நடத்தினார்கள் பீஷ்மர் விழுந்த பின் துரோணர் தலைமை வகித்தார் துரோணரும் இருந்த பின் கர்ணன் கௌரவ சேனைக்கு தலைவனானான் பதினேழாம் நாள் யுத்தத்தில் கர்ணன் இறந்தான் அதன் சல்லியன் தலைமை வகித்து கௌரவ சேனையை நடத்தினான் பாரத யுத்தம் பதினெட்டு நாள் நடந்தது யுத்தத்தின் பிற்பகுதியில் அநேக கோரமான அதர்ம முறைகள் கையாளப்பட்டன தர்மம் ஒரே நாளில் திடீரென்று கெடுவதில்லை அவ்வப்போது சங்கடமான நிலைமைகள் நேரிட்டு தர்மத்திற்கு சோதனை உண்டாகிறது பெரியோர்களும் தவறி இழைத்து விடுகிறார்கள் பிறகு அதை பார்த்து மற்றவர்களும் அதர்மத்தில் இறங்கி விடுகிறார்கள் அவ்வாறே அறம் ஒழிந்து மரம் ஓங்கும் காலம் உலகத்தை ஆட்கொள்கிறது நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்